அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் கூறுகிறான், வஅனத்தில் உஜூஹுலில் ஹய்யில் கையூம், என்றும் நிலைத்திருக்கின்ற அழிவற்ற அந்த இறைவனுக்கு எல்லோரும் பணிந்து நடக்கின்றனர். வக்கது ஹாப மன் ஹமல துல்மா, யார் அநீதியை சுமந்து வருகின்றானோ அவனே இழப்புக்குரியவனாக ஆகிவிட்டான் என்று கூறுகிறான். அநீதி இழைத்தவர்கள் அதை ஏதோ ஒரு சாதனை என்பதை போல நினைக்கிறார்கள். நான் அவனை ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன், மொத்த ஊரும் நம்பிவிட்டது, அவனை தண்டித்து விட்டார்கள். ஒரே ஒரு ஏமாற்று வேலைதான் செய்தேன், இன்றைக்கு நான் கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டேன். ஒரே ஒரு பொய்யை சொன்னேன், எனக்கு அதிகாரத்தையே மக்கள் கொடுத்து விட்டார்கள் என்று அநீதி இழைப்பதை, பொய் சொல்லுவதை, ஏமாற்றுவதை ஒரு சாதனை போல மனிதன் நினைக்கிறான். அதனால் கிடைத்திருக்கக்கூடிய உலக பலன்களையெல்லாம் அவன் வெற்றி என்று நினைக்கிறான். ஆனால் இறைவன் சொல்கிறான், இல்லை, அநீதி இழைத்தவன் இழப்புக்குரியவன் என்று கூறுகிறான். எல்லாம் வல்ல இறைவன் தன்னை நம்பியவர்கள் நம்பாதவர்கள் அனைவருக்கும் அருள் புரியக்கூடியவன். ரஹ்மான் என்ற அரபு சொல்லுக்கு தன்னை நம்பியவர் நம்பாதோர் அனைவருக்கும் ஒன்று போல் அருள் செய்பவன், பாரபட்சமின்றி அருள் செய்பவன் என்றதற்கு பொருள். இது இறைவனுடைய தனிச்சிறப்பு மிக்க பண்புகளில் ஒன்று. அநீதி இழைப்பவன் யாராக இருந்தாலும் சரிதான், அவனை இறைவனுக்கு பிடிக்காது. அவன் ஐவேளை தொழுதாலும் சரி, ஆண்டுதோறும் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, ஹஜ்ஜுக்கு எத்தனை முறை போய்விட்டு வந்தாலும் சரி, எத்தனை ரமலான் மாதங்கள் அவன் நோன்பிருந்தாலும் சரி, சக மனிதனுக்கு அநீதி இழைத்தால் அவனை இறைவன் நேசிப்பதில்லை.
பேரறிஞர் இப்னுல் கையிம் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், இறைவனை நம்பாத அரசுகள், ஆட்சியாளர்கள் நீதியோடு நடந்து கொள்வார்கள் என்றால் அவர்களுக்கு அவர்கள் மக்களிடத்தில் நீதி பரிபாலனத்தை கடைபிடிப்பதன் காரணமாக அந்த அரசுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்வான். தன்னை நம்பி ஏற்றுக்கொண்டவர்கள் அநீதி இழைக்கின்ற அரசை நடத்தி கொண்டிருப்பார்களானால் அவர்கள் தன்னை நம்புகிறார்களே, தன்னை நம்பக்கூடியவர்களின் எண்ணிக்கையிலே அவனும் ஒருவன் அல்லவா என்று பார்ப்பதற்கு பதிலாக சக மனிதனுக்கு அநீதி இழைக்கின்ற பாவி என்றே அவனை நினைக்கின்றான் எல்லாம் வல்ல இறைவன். எனவே தன்னை நம்பக்கூடியவர்களுக்கு சில நேரங்களில் இறைவன் உதவிகளை செய்யாமல் கைவிட்டு விடுவான் அவர்கள் அநீதி இழைத்தால். தன்னை நம்பாதவர்கள் நீதி செலுத்தினால் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்வான். எகிப்து நாட்டில் இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் காலத்தில் ஓர் அரசு இருந்தது. யூசுப் நபி அவர்களை அந்த அரசுதான் சிறையில் அடைத்தது. காரணம், அவர்களை வெளியிலே விட்டு வைத்திருந்தால் அவர்களுடைய பேரழகின் காரணமாக நாட்டில் பெரும் குழப்பங்கள் ஏற்படலாம் என்பதற்காக. இது யூசுப் நபிக்கு இழைக்கப்பட்ட அநீதியைப் போல வெளியிலே தோன்றலாம். ஆனால் தன்னுடைய குடிமக்கள் நீதி நெறிதவறி போய்விடக் கூடாது என்பதற்காக இறை தூதர் யூசுப் நபி அவர்களை அவர் சிறையில் அடைத்து பாதுகாத்து வைத்திருந்தார் என்பதுதான் யதார்த்தம். அந்த அரசு ஒரு மிக பெரும் பஞ்சத்தை சந்திக்கிறது. ஏழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக மழையின்றி அந்த நாடே வறுமையின் பிடியில் சிக்குறுகிற நிலை ஏற்பட்டது. அதை அந்த மன்னரின் கனவில் எல்லாம் வல்ல இறைவன் அறிவித்து கொடுக்கிறான் ஒரு காட்சியின் மூலம். மெலிந்த பசுக்கள் கொழுத்த பசுக்களை சாப்பிடுகின்றன. சாப்பிடுகின்ற ஏழு மெலிந்த பசுக்கள் சாப்பிடப்படுகின்ற ஏழு கொழுத்த பசுக்கள். இந்த காட்சிகளை மன்னர் கனவிலே காண்கிறார். தன்னுடைய அரசவை பிரதானிகளை அழைத்து, அறிவாற்றல் மிக்க சிந்தனையாளர்களை அழைத்து இந்த கனவுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கிறார். அஃப்தூனி ஃபீ ருயா, என் கனவுகளுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் என்கிறார். அவர்களோ விளக்கம் அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் சொன்னார்கள், இது தூக்கத்திலே வந்து போகிற சில காட்சிகள் குழப்பமான காட்சிகளாக இருக்கின்றன. மெலிந்த பசுக்கள் எப்படி கொழுத்த பசுக்களை சாப்பிட முடியும்? எனவே இதற்கெல்லாம் விளக்கம் கிடையாது. இது குழப்பமான சில காட்சிகள், அவற்றை விட்டு தள்ளுங்கள் என்று மன்னருக்கு அறிவுரை கூறிவிட்டு போய்விட்டார்கள். மன்னருக்கோ ஆழ் மனதில் இந்த கனவுக்கு ஏதோ ஒரு விளக்கம் இருக்கிறது என்று தோன்றியது.
அப்போது அவர்களுக்கு மது பிழிந்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் வந்து சொல்கிறான், நான் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த போது என்னுடைய சிறை தோழர் ஒருவர் இருந்தார், அவர் பெயர் யூசுப். அவர் கனவுக்கு ஆற்றல், கனவுக்கு விளக்கம் சொல்லுகின்ற ஆற்றலை பெற்றவர். அழகாக கனவுக்கு விளக்கம் சொல்லுவார், அவருடைய விளக்கம் தப்பவே தப்பாது என்று சொன்னார். அப்படியானால் அவரிடத்திலே நம்முடைய கனவுக்கு விளக்கத்தை கேள் என்று சொன்னார். இறைத்தூதர் யூசுப் நபி அவர்கள் அந்த கனவுக்கு விளக்கத்தை சொன்னார்கள். என்ன? மெலிந்த பசுக்கள் என்பவை அந்த நாட்டில் நிலவப் போகிற எதிர்காலத்தில் வரப்போகிற பஞ்சத்தை குறிக்கும். கொழுத்த பசுக்கள் என்பவை அந்த நாட்டில் வளமான ஒரு காலகட்டமும் அதற்கு முன்னரே வந்துவிடும் என்பதை குறிக்கும். ஏழு என்கிற எண்ணிக்கை ஏழு ஆண்டுகளை குறிக்கும். ஏழு ஆண்டுகள் இனிமேல் வளமாக எங்கும் வளம் கொளிக்கும். அதற்கு அடுத்து வருகின்ற ஏழு ஆண்டுகள் பஞ்சத்தின் பிடியில் எகிப்து நாடு சிக்கிக் கொள்ளும். இதுதான் கனவுக்கு விளக்கம் என்று சொல்லிவிட்டார்கள். உடனே மன்னருக்கு இந்த கனவை எப்படி செயல்படுத்த, எப்படி எதிர்கொள்வது, யதார்த்தத்தில் நடக்கும் என்ன செய்யறது தெரியவில்லை. யூசுப் அவர்கள் சொல்கிறார்கள், இறை தூதர் யூசுப் நபி சொல்கிறார்கள், அதை செயல்படுத்துகிற ஆற்றல் எனக்குண்டு. சிறையிலிருந்து என்னை வெளியிலே எடுத்தால், என்னை உணவு அமைச்சராக ஆக்கினால் இந்த பஞ்சத்தை நான் எளிதாக எதிர்கொள்ளுவேன் என்று சொன்னார். இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் எகிப்து நாட்டினுடைய உணவு அமைச்சராக ஆக்கப்பட்டார்கள். வளமான காலகட்டங்களில் கிடைத்த தானியங்களை, நெல்மணிகளை, கோதுமை மணிகளை பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டார்கள். அதற்கு அதற்கு சில உத்திகளையும் அவர்கள் சொன்னார்கள். சேமித்து வைத்து அந்த ஏழு ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் இலகுவான வாழ்க்கைக்கு கொஞ்சம் விடை கொடுத்து விட்டு கொஞ்சம் நீக்கு போக்காக கொஞ்சம் செலவுகளை குறைத்துக் கொள்வதற்கு அந்த மக்களுக்கு பழக்குகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக செலவுகளை குறைத்துக் கொண்டு ஒரு வறுமையை எதிர்கொள்ள அந்த மக்களுக்கு பழக்கத்தை ஏற்படுத்தி, பிறகு வறுமை வருகின்ற போது சேகரித்து வைக்கப்பட்டிருந்த வளமான காலத்தில் எடுக்கப்பட்ட அந்த தானியங்களை எல்லாம் மக்களுக்கு இலவசமாக வாரி வழங்குகிறார்கள். அருள்மறையாம் திருக்குரான் சொல்லுகிறது, அவர்கள் எகிப்து நாட்டுக்கு மட்டுமல்ல, பக்கத்து நாடுகளுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் உணவு தரக்கூடிய அளவுக்கு எகிப்து நாட்டின் வறுமையை வென்றார்கள் என்பது மாற்ற மாத்திரமல்ல, பக்கத்து நாடுகளின் வறுமையையும் சேர்த்தே வென்றார்கள் இறை தூதர் யூசுப் நபி. நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், அப்போது எகிப்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர் இறை நம்பிக்கை உள்ளவர் அல்ல.
எல்லாம் வல்ல ஏக இறைவனாம் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர் அல்ல. இறை தூதர் யூசுப் நபிதான் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர். ஆனால் இறைவனை ஏற்றுக்கொள்ளாத அந்த மன்னரின் கனவில் உன்னுடைய நாடு ஒரு ஆபத்திலே சிக்கிக் கொள்ளப் போகிறது என்று இறைவன் அறிவித்துக் கொடுத்தானே, அதற்கு என்ன காரணம்? அவர் செலுத்திய நீதி, குடிமக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பு, நேசம். இந்த மக்களுக்கு நீதி செலுத்த வேண்டும், பாரபட்சம் இருக்கக்கூடாது, வறியவன் எளியவன் உயர் சாதிக்காரன் என்கின்ற பாகுபாடெல்லாம் இருக்கக்கூடாது என்று ஒரு நீதிமிக்க நேர்மையான ஆட்சியை அந்த அரசர் தந்ததனால் அந்த அரசுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இறைவன் நினைத்தான். இறைவன் ஒன்றும் சுயநலக்காரன் அல்ல. அவன் தனக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய பட்ட பெயர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன். திருக்குரானை திறந்தால் முதன் முதலாக திருக்குரானை திறக்கக்கூடியவரின் கண்ணில் படுகின்ற முதல் சொல் பிஸ்மில்லா, அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் அளவற்ற அருளாளன். இந்த அளவற்ற அருளாளன் என்றால் அதற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய திருக்குரானின் விரிவுரையாளர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்தில் தன்னை நம்பியவர் என்றும் நம்பாதவர் என்றும் பாரபட்சம் பார்க்காமல் அனைவருக்கும் சமமாக அருள் புரியக்கூடிய பேரருளாளன் என்பதுதான் ரஹ்மான் என்ற சொல்லின் பொருள். அன்புக்குரியவர்களே, இறைவன் நீதியாக நடந்து கொள்ளுகிறானா அநீதி இழைக்கிறானா என்றுதான் மனிதனை பிரித்து பார்க்கின்றானே அன்றி மனிதனுக்கு அன்பு செலுத்துகின்ற போது இந்த உலகத்தில் தன்னை நம்பியவனா அல்லவா என்று அவன் பார்ப்பதில்லை. எனவே வாழ்வின் எல்லா கட்டங்களிலும் எல்லா நிலைகளிலும் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக நாம் இருப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.